இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தர போகிறேன். அது என்னதுன்னா, இப்போ வந்து சோப் வந்து இந்த மாதிரி ஒழுங்காக வரலை, தண்ணியாக இருக்குது, இந்த மாதிரி கொல கொலப்பாக இருக்குது அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Welcome back to my channel. இப்போதான் நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து சோப் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால நம்ம வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தூக்கி போட முடியாது, நம்ம வேஸ்ட் பண்ணவும் முடியாது. அதனால வந்து இதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணுறது எப்படி, இதை வந்து சரி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த மெல்ட் ஆக ஒழுங்கா கெட்டி ஆகாமல் இருக்கிற அந்த சோப்பை வந்து அதில் போட்டுடலாம். அது கூடவே வந்து எக்ஸ்ட்ராவாக சோப் பேஸ் வந்து கொஞ்சம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவும் இல்லை, சோப் பேஸ் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ சோப் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பண்ணுற டபுள் பாயிலிங் மெத்தடில் வச்சு இதை வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே கெட்டியாகாமல் இருக்கிற சோப்பு வந்து மறுபடியும் மெல்ட் ஆகுமா அப்படின்ற டவுட் சில பேருக்கு இருக்கும். கண்டிப்பாக மெல்ட் ஆகும் பாருங்கள். அது ரெண்டுமே சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகிடும். நீங்கள் இது கூட வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி எல்லாமே இன்க்ரீடியன்ட்ஸ் அதிகமாக சேர்த்துருக்கோம். சேர்த்ததுனால தான் இந்த மாதிரி சோப்பு வந்து ஒழுங்காக வராமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாசனைக்காக பர்ஃப்யூமும் அதில் ஏற்கனவே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா பர்ஃப்யூம் வேணுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். ஏன்னா ஏற்கனவே இதில் ஆட் பண்ணியிருக்கு. இப்போ வந்து இது வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இந்த மெல்ட் ஆனதை வந்து நம்ம அப்படியே எடுத்து மோல்டில் ஊற்றிக்க போகிறோம். இப்போ இதை எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அதுக்கு ஒரு மோல்டு எடுத்து அந்த மோல்டில் வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எப்பவும் சோப் ஊற்றுற மாதிரியே இதை வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம மறுபடியும் சொல்கிறேன், எதுவுமே ஆட் பண்ணல. எக்ஸ்ட்ரா சோப் பேஸ் மட்டும் ஒழுங்காக வராத சோப்பு கூட மிக்ஸ் பண்ணி மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதை வந்து அப்படியே நம்ம மோல்டில் ஊற்றிக்க போகிறோம். இப்போ வந்து நார்மலாக நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர் வந்து வெளில வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஒன் ஹவர் வச்சுக்கோங்க. நான் சின்ன மோல்டாக இருக்கவும் இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் வெளியிலே வச்சு நான் எடுத்துக்க போகிறேன். ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கால் ஹவர் வச்சு எடுத்தால் போதும். நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கரெக்டாக ஆட் பண்ணால் அதுவே சூப்பராக வந்துடும்.
இப்போ வந்து ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த சோப்பை வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஏற்கனவே சோப்பு வந்து நம்ம எடுக்கும் போதே வளைஞ்சிட்டு போச்சு. ப்ளஸ் வந்து அமுங்கும் போது உடஞ்சிட்டு போச்சு. பாருங்கள், நல்லா நான் ப்ரெஸ் பண்ணி அமுக்குறேன், எதுவுமே ஆகலை, கெட்டி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம புதுசாக செய்யலை, ஏற்கனவே நம்ம மிஸ்டேக் பண்ண அந்த சோப்பை வந்து சரி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம மிஸ்டேக்கான அந்த சோப்பை வந்து வேஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் அதை சரி பண்ணி ப யூஸ் ரீயூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக தப்பாயிடுச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தூக்கி போட அவசியம் இல்லை. சோப்பை வந்து நான் இப்போ தூக்கி கூட கீழே போடுறோம் பாருங்கள். எங்கேயுமே வளையலை, சரியாக இல்லைன்னா அதுவே வளைஞ்சிரும், உடஞ்சிருக்கும். பாருங்கள், கெட்டியாகவே நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோப் பற்றி டவுட் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.